அன்ப உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் பார்க்க முயற்சி வாங்க பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய உறவு புதிய நபர் நிச்சயமா வரும் அதை நீங்க தவிர்க்கவே முடியாது மே பதினான்காம் தேதி குரு பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்ப கொடுக்க போது கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு கழிச்சு ஒரு புதிய உறவு தனுசு ராசிக்கு நல்ல தீர்க்கமா அமைய போது தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி கடந்த சில போராட்டங்களை அனுபவிச்சிட்டு இருந்தாலும் சரி எல்லாத்தையும் இந்த கிரக நிலைகள் மாத்த போறாங்க குறிப்பா ராகுவும் சரி கேதுவும் சரி குருவும் சரி உங்களுக்கு நீண்ட நாள் நன்மைகளை செய்ய போறாங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய நபர் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நபர் உங்கள் உறவுகளில் இருக்கும் விரிசல்களை சரி செய்யக்கூடிய நபராக வரப்போகிறாங்க உறவுகள்ங்கிறது நொறுங்கி போயிருக்கும் அலுவலகமாக இருந்தாலும் சரி உங்கள் சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரியே உங்கள் நண்பர்களா இருந்தாலும் சரி உங்களை தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத சமயத்தில் இப்போ உங்களை தூக்கி போட்டிருக்கலாம் பல மன ரீதியான பிரச்சனைகளையும் நீங்க அனுபவிச்சிருக்கலாம் கணவன் மனைவியா இருந்தாலும் சரி உங்களுக்கு இருபது வயதானாலும் சரி நாற்பது வயதானாலும் சரி அறுபது வயதானாலும் சரி இந்த வீடியோவா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி என்பர்களும் ஒரு உறவு உங்களை காயப்படுத்தி இருக்கும் ஏன் கடந்த ஒரு பத்து வருஷமாகவே நீங்க ஒருத்தவங்களோட பழக்க வழக்கத்தில் இருந்தாலும் அந்த உறவு உங்களுக்கு விரிசலை கொடுத்திருக்கும் உங்கள் ஏஜ் முக்கியம் உங்கள் உணர்வு உங்கள் அன்பு உங்கள் பாசம் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அந்த அன்பை அந்த உறவு தராம ஏமாத்துது பாருங்க நீங்க நினைக்கும் போது அந்த உறவு உங்களை விட்டு விலகுது பாருங்க நமக்கு மட்டும் அன்புங்கிறது ஒரு ஏமாற்றம்ங்கிறத உணர்த்தது பாருங்க சரியாகும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க பாருங்க ஒண்ணு இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு ஒரு கற்பனை பண்ணிக்கிறது அதே மாதிரி இந்த அன்பால மட்டும்தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைச்சு காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது இல்லனா எது உண்மையான அன்புங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசு முடிஞ்சிருக்கும் அன்பை எங்க எதிர்பார்க்கிறோமோ அது கடைசியில கிடைக்கவே கிடைக்காது அது நமக்கு ஏமாற்றத்தை தான் தரும் அப்படின்னு தெரியும் போது அது இன்னமும் வலிக்கும் தனுசு ராசி அன்பர்களுடைய குடும்பஸ்தானம் சனி பகவானுடையது முயற்சி ஸ்தானமும் சனியுடைய வீடு தான் கலத்திரஸ்தானம் புதனுடைய வீடு சோ குடும்பமும் சரி எடுக்கும் முயற்சியும் சரி எவ்வளவு இருந்தாலும் சரி அதுல பயன் பெருசா இருக்கவே இருக்காது இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை பெருசா அனுபவிக்காத தனுசு ராசி அன்பர்களே நீங்க ரிஷபத்தையும் கடகத்தையும் கல்யாணம் பண்ணி இருந்தீங்க நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு வாழக்கூடிய அன்பர்களே யோசிச்சு உங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே கடந்த ஒரு இருபது வருஷமா கல்யாணம் ஆகியும் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காத தனுசு ராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நிறைய அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க வாழ்க்கையில ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து வந்து ஏமாத்திட்டு போய் படையெடுத்து படையெடுத்து தோத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க இவங்க தோக்குறாங்கன்னா ஒரே காரணம் என்னன்னா அன்புதான் இவங்க ஏக்கம் என்னன்னா நம்ம மனசுல தோன்றும் விஷயங்களை ஏக்கத்தை நம்ம ஆசைய பாசத்தை நம்ம ஒருத்தவங்க ஷோல்டரில் தலை சாஞ்சிக்கிட்டு எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது என் மனசு இவ்வளோ வலிக்குது அப்படின்னு மனசு விட்டு பேசுறதுக்கு ஒருத்தவங்க வேணும்னு ஆசைப்படுவீங்க ஆனால் அந்த அன்பை பரிமாறக்கூட ஒரு நபர் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க தனுசு ராசிக்கு இரண்டு பிரச்சனை இருக்கு முதல் விஷயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய தனுசு ராசி என்பவர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி தான் மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்பட்டு என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா தன்னுடைய பர்சனல் தன்னுடைய பிரச்சனையை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாம இருக்கும் அதுதான் அந்த தப்பான முடிவெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நம்ம கூட இருந்து நமக்கு அன்பை கொடுத்து நம்ம மனச கெடுத்து ஏமாத்தி நம்மள பிரைன் வாஷ் பண்ணி நம்மளையே வேண்டான்னு சொல்ல வைக்கிறாங்க பாருங்க அவங்க தான் கூட இருக்கவங்க தான் அதாவது நம்ம சொல்ல கேட்கறதுக்கும் ஆள் இல்லை இதை செய் அப்படின்னு நமக்கு சொல்றதுக்கும் இந்த அன்புக்கு தான் ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் இயங்குறாங்க தன்னுடைய சாப்பாடா இருந்தாலும் சரி ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி வண்டியா இருந்தாலும் சரி எதை பத்தியும் கவலைப்படாம தான் கிட்ட இருந்து என்ன கிடைக்கும் என்ன வச்சு அவங்க டெவலப் ஆயிக்கலாம் அப்படிங்கறத மட்டும் தான் எல்லாரும் யோசிக்கிறாங்களே தவிர உங்களை யாருமே ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கும் மனசு இருக்கு உங்களுக்கும் இதயம் இருக்குன்னு யோசிக்கிறதே கிடையாது உங்க ஆறாம் இடம்ங்கிற ருணரோக சத்ருஸ்தானத்துல இவ்வளவு நாளா குரு இருந்தார் அதனால அலுவலக ரீதியாவும் சரி நட்பு ரீதியாவும் சரி க்ளோஸா பழகினா கூட இவ்வளோ நல்ல பிரச்சனை வந்திருக்கும் இந்த க்ளோஸா போய் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா அதில் சிக்கல்கள் வந்திருக்கும் நாம் பெஸ்ட்டுன்னு நினச்சி வாழக்கூடிய பர்சன்ஸ் நம்மளை ஒஸ்ட்டுங்கிற மாதிரி புரிய வச்சுருப்பாங்க ரொம்ப நாளாக பழகிய ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம ஹலோ சொல்லும்போது ஹூ ஆர் யூன்னு கேட்குறாங்க பாருங்கள் அது ரொம்ப ரொம்ப வலிக்கும் ஒரு விஷயம் இது எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும் வேணா செக் பண்ணி பாருங்க தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எல்லாரையும் வாழ வச்சிருப்பாங்க ஆனா இவங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்க எல்லாருக்கும் நல்லது சொல்லுவாங்க ஆனா இவங்களுக்கு பொருந்தாது காரணம் என்னன்னா உங்க வீடு குரு பகவானுடைய வீடு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் இவங்களால நடத்திக்கவும் சில விஷயங்கள்ல இருக்கிறது தான் குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே வாழ்க்கைய உங்களுக்காக வாழ முடியாம ஏதோ கடமைக்கு இருக்கீங்க பாருங்க இந்த நிலை இனி மாறும் எப்பயாவது இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டு நம்ம சந்தோஷமா திருப்தியா இருக்கணும் தனியா வாழலாம் அப்படின்னு நினைக்கும் போது வாழ்க்கை நமக்கு பலவிதமான பாடங்களை கத்துக் கொடுக்குது கடைசி காலகட்டத்துல கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்தா உடம்பு ஒரு பக்கம் படுத்தும் அதையெல்லாம் மீறி ஒரு தன்னம்பிக்கையா முடிவெடுத்தோம் அப்படின்னா அப்பதான் ஒருத்தவங்களுடைய சுயரூபமே தெரியும் நம்ம வாழ்க்கையை நம்ம சுத்தி இருக்கவங்களுடைய உறவுகளின் கட்டுப்பாட்டுலயே வாழ்ந்துடுறோம் உறவுகளை உதறிட்டு நமக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கூட க்ளோஸா இருக்கலாம் அவங்க கூட வாழ்ந்துடலாம் இல்ல நம்மள புரிஞ்சுக்கிறவங்களோட வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க அப்ப கூட அந்த உறவு கூட நம்மள ஏமாற்றும் இன்னும் சில தனுசு அன்பர்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்க கணவனோ மனைவியோ தவறு செய்யும் போது அதை தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும்னா தனுசு அன்பர்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில இதுதான் நடக்குது என்னன்னா அவங்க தவறு செய்யறதுக்கு அவங்கள சுத்தி உள்ளவங்க தான் காரணம் அவங்க சுத்தி உள்ளவங்க இவங்களுடைய வாழ்க்கையையே மாத்திடுறாங்க இவங்களை சுத்தி புது புது பிரச்சனை நிறைய சிக்கல்கள் புது புது அனுபவங்கள் ஏற்படுது அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் சில நேரங்களில் தப்பான முடிவு எடுக்கிறாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எடுத்து அவங்களை இந்த நிலைமைக்கு தள்ளி ஏமாத்தி அன்பை கொடுத்து வீணடிச்சு கடைசியில இவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னு இவங்களுக்கு பட்டமும் சூட்டி விடுறாங்க மன அழுத்தம் மன வலி அதிகமா ஹார்ட் அட்டாக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமா தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கிறாங்க ஆனா இந்த காலகட்டத்துல நிச்சயமா சூப்பரா வள போறீங்க ஏழாம் இடம் குருவால பலம் பெற போது ஏழாம் இடம் பலம் ஒரு ஒரு நட்பு உறவு வரும் இது ஆரம்பத்தில் நட்பா இருக்கலாம் சொல்லலாம் இவ்வளவு நாளா நட்புங்கிறது வந்து என்ன நிறைய ஏமாத்திடுச்சு நிறைய அடி வாங்கிட்டேன் இதுக்கு மேல அடி வாங்குறதுக்கு உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம் அன்பால என் பேரை வச்சு என் உறவை வச்சு எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போட்டாங்க என் சொத்த உறவுகள் ஏமாத்திட்டு போயிட்டாங்க என் கூட இருப்பாங்கன்னு நினைச்சவங்க என்ன விட்டுட்டு போயிட்டாங்க டிவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க மனசு ரொம்ப ரணமா இருக்கு உடலை இழந்த மனசை இழந்த கடைசியில மான மரியாதையையும் இழந்து நிக்கிறேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி எந்தர்களே உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி முதல் முறையா கேது பகவான் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வரார் இந்த நல்ல இடத்துக்கு பாக்யஸ்தானத்துக்கு வரும்போது அடுத்த பதினெட்டு மாசமும் உங்களுக்கு சாதகமா இருக்க போறார் ஏன்னா இந்த கேதுங்கிறவர் ஞானக்காரகன் நல்ல வாழ்க்கைய உங்களுக்கு கொடுத்து உங்களை சிறப்பான இடத்துல உட்கார வைப்பார் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி எவ்வளவு உங்க மனசை அடுத்தவங்க கஷ்டப்படுத்தி இருந்தாலும் சரி இனிமே ஆனந்த பூங்காற்ற உங்க வாழ்க்கையில வீச போது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் உபஜயஸ்தானத்துக்கு ராகு வரது அவ்வளோ விசேஷம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க மிகப்பெரிய வளர்ச்சி உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் வீடியோல சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்காக இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்